87ல வந்து அந்த கட்சி வந்து ஒரு மிகப்பெரிய, அவருடைய மறைவுக்கு பின்னாடி ஒரு பெரிய சோதனையை சந்திக்கிறது.
ம்.
ஜானகி அணி, jayalalithaa அணி என்று இரண்டு அணிகளாக பிரிகிறாங்க.
ம்.
அப்போ முழுக்க முழுக்க கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள், பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாருமே ஜானகி அணியில தான் இருக்காங்க. jayalalithaவுக்கு மிக குறைவானவர்கள் தான் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஆனால் ஜானகி அம்மாள் வந்து இயல்பாகவே ஒரு அரசியல்வாதியாகவோ அதற்குரிய குணாதிசயம் கொண்டவராகவோ அவர் இல்லை. அவர் ஒரு குடும்ப தலைவியாக, ஒரு திரைப்பட நடிகையாக தொடங்கினாலும் வாழ்க்கையை எம்ஜிஆருக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு குடும்ப வாழ்க்கையில மட்டும்தான் அவங்க இருந்தாங்க. ஒரு அரசியல் கட்சிக்கான அந்த தனித்தன்மை என்பது அவர்களிடத்துல இல்லை.
ம்.
ஆர்.எம். வீரப்பன் போன்றவர்கள், காளிமுத்து போன்றவர்கள், நாவலர் நெடுஞ்செழியன் போன்றவர்கள், இப்படி சில பேர் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களால் அது அந்த கட்சி இயக்கப்பட்டுச்சு.
ம்.
ஆனால் என்ன ஒன்றுனா, ராஜ்யசபா உறுப்பினராகவெல்லாம் இருந்து டெல்லி அரசியலை எல்லாம் தெரிந்து கொண்டிருந்த jayalalithaa அவர்களுக்கு பின்னால் ஒரு லாபி இயங்கி ராஜீவ் காந்தி அவர்கள் வந்து இந்த அணியை வந்து ஆதரித்தாங்க. அது ஆதரித்தது ஒன்று தான் அவங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு பெரிய திருப்புமுனை அரசியல். அது வரைக்கும் அது ஒரு பெரிய திருப்புமுனை கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில jayalalithaa அவர்களுக்கு வந்து திருநாவுக்கரசு, KKSSR போன்ற ஒரு சிலர் தான் ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு அவங்க ரெண்டு பேருமே அந்த கட்சியில கிடையாது.
ம்.
திருநாவுக்கரசு காங்கிரஸ்காரராக போயிட்டாரு, KKSR வந்து திமுகவுடைய அமைச்சராக இருக்கார் சாத்தூர் ராமச்சந்திரன். அவங்க ரெண்டு பேரும் தான் அன்றைக்கு முக்கிய தளபதிகளாக அன்றைய காலகட்டத்தில் திகழ்ந்தாங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து jayalalithaa அவர்களுக்கு தேடி தந்தது எது அப்படின்னா, ராஜீவ் காந்தியினுடைய வெடிகுண்டு மரணம்.
ம்.
அந்த வெடிகுண்டு மரணம் நிகழ்ந்த போது இந்த விடுதலை புலிகள் நிகழ்த்தியதாக கருதப்பட்ட அந்த படுகொலைக்கு முழுக்க முழுக்க திமுக தான் காரணம் என்று அன்றைய காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த வாழப்பாடி ராமமூர்த்திங்கிறவர் ஒரே ஒரு அறிக்கை விட்டார்.
ம். ம். ம்.
அன்னைக்கு சோசியல் மீடியா கிடையாது, ட்ரெண்டிங் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ம்.
அவர் வெளியிட்ட ஒற்றை அறிக்கை திமுகவையே காலி செய்து விட்டது.
ம். ம்.
ஒட்டுமொத்தமாக திமுக வரலாற்றில் அப்படி தோற்றதே கிடையாது. கலைஞர் ஒருவரை தவிர அனைவருமே தோற்று போயிட்டாங்க.